என் ஆதிக்குடி பீர்வுய குடியிலே சலவை தொழிலை செய்கிற வண்ணான் வார்டு கவுன்சிலராகி நீ பார்த்ததுண்டா? முடிதிருக்கிற மருத்துவர் குலத்திலே இருக்கிற மகன் சட்டசபைக்கு சென்றதை நீ பார்த்ததுண்டா? ஆதி தாய்க்குடி குறவர் குடியில் ஒருவன் உள்ளே சென்றதை நீ பார்த்ததுண்டா? போயர், ஒட்டர், சாலியர் எவரையாவது நீ பார்த்ததுண்டா? சொல், யாருக்காவது ஒருவனுக்கு உண்டா? ஏன் தமிழ் தேசிய அரசியல் என்று கேட்கிறார்களே? நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் சாலியருக்கு இடம், குறவருக்கு இடம், வண்ணாருக்கு இடம், குயவர் குடிக்கு இடம், முடிதிருக்கிற மருத்துவர் குடிக்கு இடம் என்று நிறுத்தி அழகு பார்க்கிறது. மகன் சேமன் ஹரே பார்க்கிறது, இது என்னடா அந்த கொடுமையா இருக்கேன்னு பார்க்கிறது. அந்த மக்கள் உணவில்லை, சத்துள்ள உணவில்லை, இருக்க வீடுகள் இல்லை, குடிசை இல்லை, நல்ல உடை இல்லை, தொடர்ந்து உழைச்சி உழைச்சி சுகாதாரமற்ற நிலங்களில் சூழலில் வாழ்ந்ததுனால தொழுநோய் போன்ற தொற்று நோய்கள் அதிகம். அவர்கள் வாழ்கிற பகுதியெல்லாம் கள்ளு சாராய மது கடைகள் அதிகமாக தொடங்கப்படுகிறது. அவர்கள் சார்ந்திருக்கிற மதம் அவர்களை சமமாகவே நிறுத்தவில்லை. வழிபாட்டு உரிமையோ பொருளாதார வலிமையோ அவர்களுக்கு ஏற்பட வாய்ப்பில்லாமல் எல்லாம் செஞ்சு தாழ்த்தி வீழ்த்தி நசுக்கி வைத்திருக்கிற சூழலில் அந்த மக்களை பார்க்கிறான். எப்படி அடிமை? இருபத்தி எட்டு ரூபாய் நாலு அணாவுக்கு ஒருத்தர் அடமானம் போகிறார். இருபத்தெட்டு ரூபா, பத்து ரூபா, பதினஞ்சு ரூபாய்க்கு கடன். அது எதுக்காக? அவருடைய திருமணத்திற்கு அல்லது பிள்ளைகளின் திருமணத்திற்கு அல்லது உடன் பிறந்தார்களின் திருமணத்திற்கு கடனை பெற்றிருந்தால் அவர் அடிமையாக மனித அடமானம், அவரே அடமான பொருளாக எப்படி தோடு, தொங்கட்டான், கொலுசு, மூக்குத்தி, அண்டா இந்த பாத்திரங்களை அடமானம் வைப்பது போல அவரே அடமானமாக அந்த நிலம் உரிமையாளருக்கு, நிலச்சுமந்தாருக்கு, அந்த பண்ணையாருக்கு போயிடுது. இப்ப அவர் வாங்கின கடனை பத்து ரூபாய், பதினஞ்சு ரூபாய் அல்லது இருபத்தி எட்டு ரூபாய் நாலனா இந்த கடனை கட்டுவதற்கு காலம் பூரா அவர் உழைக்கிறார். அவர் மனைவியும் உழைக்கிறார். கூலியாக வடி தானியம் தான், ஒரு வடி தானியம் கொடுக்குறான். ஒருவேளை உடம்பு முடியல வரலைன்னா அதுக்கு மாற்றா மகனை அனுப்பணும், இல்ல வீர சொந்தத்தில் யாராவது ஒருத்தர் அந்த உழைப்புக்கு அனுப்பணும். சில வேலையில ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டா அதுக்கு இழப்பு கொடுக்கணும், அது வட்டியா மாறும், அதுக்கு கூடுதலா உழைக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க ஒப்பந்த மீறல், உடன்பாட்டு மீறல் என்று அதுக்கு தண்டனை. இதெல்லாம் நீ படிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்க, கொலவெறி வந்துடும் உனக்கு. எப்ப நடந்திருக்கு? நூறாண்டுக்கு முன்னாடி தான், ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வரைக்கும் இது நடந்திருக்குது. என்னடா வழின்னு பாக்குறாரு. இப்ப இந்த மாதிரி இந்த சட்டப்படி இது தப்பு, வாங்க வழக்கு போடலாம்னா மக்களுக்கு பயம், நம்மளை சிறைப்படுத்தி விடுவார்களோ என்று அஞ்சுகிறார்கள். காரணம் கல்வி அறிவில்லை, கல்வியை பெற முடியல. அதனால என்ன, முதலாளி எவ்வளவு நமக்கு கொடுத்திருக்கான், எவ்வளவு கொடுக்க வேண்டியது இருக்கு, நம்ம எவ்வளவு உழைச்சிருக்கோம், இந்த கணக்கை பார்க்க முடியல. காரணம் கல்வி இல்லை. அவன் எழுதி வைக்கிறது தான், அவன் சொல்றதான் கணக்கு. இவர்கள் நீதிமன்றத்தில் போய் அதை எதிர்க்கிறதுக்கு முடியல. ஆனால் முதலாளிகள், நில உடைமையாளர்கள் ஒப்பந்த மீறல் என்று நீதிமன்றத்தில் போய் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருந்திருக்கு. ஆங்கில நீதிபதிகளும் இந்திய நீதிபதிகளும் முதலாளிகளின் பக்கமே நின்றார்கள், உழைக்கும் மக்கள் பக்கம் நிக்கலை. இன்னைக்கு இருக்கிற நீதிமன்றங்கள் போலவே அதே தான் இன்னும் தொடருது. கூட்டத்தை அதே இடத்தில் தான் நடக்க வேண்டுமா? இல்லை எஜமான், உங்க வீட்டு வாசல்ல கூட அனுமதி கொடுங்கள், நடத்திக் கொள்கிறோம். உங்க பிள்ளைகளுக்கும் சேர்த்தா முச்சந்திலிருந்து நாங்க எல்லாம் சொந்தக்காரன் குடி கத்திக்கிட்டு இருக்கோம். உங்க வாரிசுகளுக்கும் நீங்க படிச்சு நீதிபதி ஆயிட்டே சமா, உங்க சந்ததியினரை யோசிச்சு பாருங்க சமா. இது மொத்த இடத்தையும் வாங்கி எங்க சட்டப்பையில வச்சுட்டு போற மாதிரியே பேசிட்டு இருந்தா இப்படி. ஏன்னா இதுல என்னென்ன இருக்குன்னா, எவன் எவ்வளவு சொத்தை ஆட்டையை போட்டுருக்காங்கிற பட்டியல் இருக்கு. பன்னெண்டு லட்சம் ஏக்கர்ல. அது அப்புறம் வரேன், இப்ப இதுக்கு வந்துடுறேன், முடிச்சுக்கிறேன். இப்ப இந்த நிலையில் இந்த நிலையில் இந்த மக்களுக்கு உரிய உரிமை கிடைக்க என்னடா வழின்னு பார்க்கிறார். இந்த நிலையில் இருந்து இவர்களை மீட்க காக்க என்ன வழி? இவர்கள் கல்வி கற்க முடியவில்லை, அதற்கு காரணம் பொருளாதாரம் இல்லை. பொருளாதாரத்தை வலிமையடைய முடியாததற்கு காரணம் நிலம் இல்லை. இதுதான் அவரு அவர் தெரிந்துகிட்டது. அப்ப அப்ப என்ன பண்ண வேண்டியது? கொஞ்சம் நிலம், கொஞ்சம் வாழ கொஞ்சம் குடிசை, பிள்ளைகள் படிக்க கல்வி, உழைப்பை உழைப்பை வெளிப்படுத்துவதற்கான சுதந்திரம், உழைப்பை கொடுப்பதற்கு ஒரு சுதந்திரம், சன்மானம். கஷ்டப்படுற இந்த இழிநிலையிலிருந்து மீள்வதற்கு இவர்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அவர்களுக்கு நிலத்தை கொடுப்பதுதான் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த ஆண்டான ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் பதினேழு பகுதிகளை கொண்ட ஒரு பக்கத்துக்கு கொண்ட ஒரு அறிக்கையை கொண்டு போய் தாக்கல் செய்த பெருந்தகை ஜேம்ஸ் ட்ரெமன் ஹரே என்கிற இந்த படமாக நிற்கிற மகன். அந்த மகன் போராடி இந்த வீழ்த்தப்பட்டு தாழ்த்தப்பட்டு கிடக்கிற இந்த தமிழ் சமூக மக்கள் ஆதிக்குடிகள் உயர்வு பெற மேம்பட அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்த நிலம்தான் பனிரெண்டு லட்சம் ஏக்கர். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த சட்டம் நிறைவேறுகிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வரை அந்த நிலம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. என்ன நடந்துருது? எந்த நிலத்திலே என் மக்கள் கூலிகளாக இருந்து உழைத்தார்களோ அதே நில உடைமையாளர்கள்ட்ட அது போயிருது. அப்போது பண்ணை முதலாளி நமக்கு ரொம்ப நாள் வேலை கொடுத்த முதலாளிக்கு விசுவாசமா கொடுக்கிற பத்து ஐம்பதை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. இதுல என்ன சட்டம் என்றால், அறிவார்ந்த பெருமக்கள் கவனிச்சுக்கணும், நானா ஏதோ வாய்க்கணக்கா சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கக்கூடாது. இந்த நிலம் பத்து ஆண்டுகளுக்கு ஆதி தமிழ் குடிகள்கிட்ட தான் இருக்கும். அதை விற்க முடியாது. பத்து ஆண்டுகள் கழித்து விற்கவோ தானம் செய்யவோ முடியும். ஆனாலும் தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு தான் விற்க முடியும், வேற சமூகத்துக்கு விற்க முடியாது, விற்க கூடாது, சட்டப்படி குற்றம். ஆனால் இந்த நிலம் மொத்தத்தையும் எடுத்துக்கொண்டவன் ஆதி தமிழ் குடிகள் தவிர மற்ற குடிகள் தான். தலை வெடிச்சிடும். பச்சையப்பாஸ் கல்லூரிக்கு முன்னாடி இருபத்தஞ்சு ஏக்கர் ஆட்டை போட்டிருக்கான். அரசு நிலம் பல மடங்கள், பல கோபுரங்கள், பல குடியிருப்புகள் எல்லாம். முன்னாடி நிற்கிற மகனை பார்த்துக்க. எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி சொன்னார், அவர் பேசினார், இவர் பேசினார், அவர் போவார், இவர் போவார். இவர் எங்கேயும் போக மாட்டார். வந்தார்னு வச்சுக்க, அது கோபுரமானாலும் சரி கோட்டையானாலும் சரி தரமட்டமாக்கி நிலத்தை எடுத்து. இதுல ஏன் நான் உறுதியாக இருக்கிறேன் என்றால், நிலத்திற்காக போராடி உயிர் நீத்த மறவர்களின் மக்கள் நாங்கள். நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்பீர்கள், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்பீர்கள். சான்று, ஈழத்தாயகத்தில் நிலத்தை இழந்தோம், பலத்தை இழந்தோம், இனத்தை இழந்தோம். இந்த நிலை ஆதி தமிழ் குடிகளுக்கு வந்தது என்று எண்ணி நிகழாதே, எண்ணி இருக்காதே. இது உன்னிடம், இது உன் உரிமை. இந்த உடலிலே எல்லா பாகங்களும் உறுதியாக இருக்கலாம். ஆனால் என் அன்பு தம்பி தங்கைகளே, என் உடலை சுமந்து நிற்கிற இந்த கால் உறுதியாக இல்லை என்றால் என் உடல் நோயுற்ற உடல் தான். ஆதி தமிழ் குடிகள் எழுச்சியுற்று சுதந்திரம் பெற்று விடுதலை பெற்று எழாமல் நீ விடுதலை பெற முடியாது, உரிமை பெற முடியாது. ஆதி தமிழ் குடிகளை மதிப்பதற்கு பதிலாக பன்னெடுங்காலமாக இந்த மக்கள் மிதித்து வைத்திருப்பது கொடுமை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி இரண்டு இடம் இரண்டு இடம் பழங்குடிகளுக்கு என்று ஒதுக்கி தரவில்லை என்றால் உங்கள் மனச்சான்றை தொட்டு பதில் சொல்லுங்கள். இந்த இந்திய கட்சிகள், திராவிட கட்சிகள் ஒரு இடம் ஆதி பறையருக்கு, தேவேந்திரருக்கு, பழங்குடி மக்கள் இருளர் குறவருக்கு ஏதாவது கொடுத்திருக்குமா என்று நீங்கள் சொல்லுங்கள். தந்திருக்காது.
நாம் எல்லோரும் திறந்த மனதோடு விவாதிப்போம் உடன் பிறந்தார்களே. எல்லோருக்கும் இந்த மண்ணிலே இடம் இருக்கிறது. மலையாளிகளுக்கு, கன்னடர்களுக்கு, தெலுங்கர்களுக்கு, குஜராத்திக்கு, சிங்குகளுக்கு, மார்வாடிகளுக்கு கூட இடம் இருக்கிறது. கவுன்சிலர் ஆகியிருக்கார்கள், சட்டமன்றத்துக்கு சென்றிருக்கிறார்கள், நடந்திருக்கிறது. ஆனால் என் ஆதிக்குடி பீர்விய குடியிலே சலவை தொழிலை செய்கிற வண்ணான் வார்டு கவுன்சிலராகி நீ பார்த்ததுண்டா? முடிதிருக்கிற மருத்துவர் குலத்திலே இருக்கிற மகன் சட்டசபைக்கு சென்றதை நீ பார்த்ததுண்டா? ஆதி தாய்க்குடி குறவர் குடியில் ஒருவன் உள்ளே சென்றதை நீ பார்த்ததுண்டா? போயர், ஒட்டர், சாலியர் எவரையாவது நீ பார்த்ததுண்டா? சொல், யாருக்காவது ஒருவனுக்கு உண்டா? ஏன் தமிழ் தேசிய அரசியல் என்று கேட்கிறார்களே? நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் சாலியருக்கு இடம், குறவருக்கு இடம், வண்ணாருக்கு இடம், குயவர் குடிக்கு இடம், முடிதிருத்த மருத்துவர் குடிக்கு இடம் என்று நிறுத்தி அழகு பார்க்கிறது. தோற்றேன், ஆனாலும் திமிரோட தோற்றேன். இரண்டாயிரத்தி பதினாறிலே முதன் முதலாக சட்டசபை தேர்தலை எதிர்கொள்கிற போது இருபத்தி இரண்டு இடங்கள் ஆதி தமிழ் குடிகள், உழைக்கும் மக்கள், ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகம், தேவேந்திரருக்கும் பறையருக்கும் சேர்த்து இருபத்தி இரண்டு தொகுதி பொது தொகுதியை கொடுத்த கட்சி நாம் தமிழர் கட்சி. இன்று வரை பட்டியல் பிரிவிலே வைக்காதே. நாங்கள் பள்ளர் அல்ல. பள்ளர் என்பது குடியின் பெயர் அல்ல. நானும் பள்ளன், நீனும் பள்ளன், எல்லோரும் பள்ளன். காரணம், நிலம் பள்ளமாக இருந்தது. பள்ளு என்றால் உழவு. உழவு செய்கிற ஒவ்வொருவனும் பள்ளன். பலன் ஒரு பள்ளு பாடல்கள் இருக்கிறது. முக்கூடற் பள்ளு என்று. பல்லென்றால் உழவு என்று பொருள், பள்ளன் என்றால் உழவன் என்று பொருள், உழவன் என்றால் வேளாளன் என்று பொருள். காரண பெயர் பள்ளன், குடி பெயர் உழவன், வேளாளன். நானும் வேளாளன், நீனும் வேளாளன். அதனால்தான் வேளாண்மை செய்தால் கொங்கு வேளாளர், வீரகோடி வேளாளர், அவர் தேவேந்திர குல வேளாளர். வேளாண்மை செய்கிறவன் வேளாளன். அறிவிக்க சொல்லி போராடினோம். பட்டியல் சமூகத்தில் ஏழு என்னை தாழ்த்தப்பட்டவனாக இருந்து தன்மானத்தை இழக்க தமிழ் மகன் நான் தயாராக இல்லை. இல்லை, அந்த பட்டியல் பிரிவில் இருந்தால் உனக்கு சலுகை. சலுகை வேண்டாம், என் தேர்ந்த செருப்புக்கு சமம் வேண்டாம். எனக்கு வேண்டியது என் உரிமை. அப்ப என் உரிமை என்ன? என்னை ஏத்து, எதுல ஏத்து? பிசி எம்பிசில ஏத்து, பேக்வேர்ட் மோஸ்ட் பேக்வேர்ட்ல கொண்டு போ. இதுல பதினஞ்சு இருக்கா? பதினெட்டுல மூணு எடுத்து கொடுத்துட்டியா? மீதி கொண்டாந்து அஞ்சு வை, இருபது. ஷெட்யூல் ட்ரைப்ஸ், எஸ்சி எஸ்டி, அந்த எஸ்டிக்கு கொடுத்துரு, எஸ்சி கொடுத்துரு, பழங்குடி மக்கள் கொடுத்து மீதி பறைய தேவேந்திரர் நாங்க இருக்கோம். பிரி எங்களுக்கு குடிய என்ன தேவேந்திரர் எவ்வளவு என்ன எண்ணிக்கை ஏற்ப பிரிச்சு கொடுத்துரு, அவ்வளவுதானே. என்னை தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்ல நீ யார்? இங்கே தமிழனின் எவனும் தாழ்த்தப்பட்டவன் அல்ல. அந்த நிமிர்வு ஒவ்வொருத்தனுக்கு இருக்கணும். தமிழன் பெருமைக்குரியவன். காரணம், தமிழ் பெருங்குடியிலே பிறந்ததனாலே அவன் பெருமைக்குரியவன்கிறார். யாரு? புரட்சி பாவலர். நிமிர்டா. உலகிற்கு அறிவை கடன் கொடுத்த இனத்தின் மக்களடா நாம். நமக்கு வந்து சொல்லிக் கொடுப்பான், நான் தான் படிக்க வச்சேன், நான் தான் இது பண்ணி வச்சேன், பாரதேசி பயலு. அது அப்புறம் கதை, அது தனி தனி, அது வேற சப்ஜெக்ட். இப்ப இதுக்கு வருவோம். இந்த நிலையில் தான் பெருமகனார் இந்த ஜேம்ஸ் ட்ரெமன் ஹரே பன்னெண்டு லட்சம் ஏக்கரை கொண்டு வந்து கொடுக்குறார். இதுல பல இடங்களை எல்லா பயிலும் ஆக்கிரமிச்சிட்டான். இதுல நுட்பமா ஒன்றை இதையாவது எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி என்னை சொல்ல அனுமதிக்கணும். அது கோச்சு கூட என் மக வேற துர்க்கா போய் ரொம்ப போராடி இதெல்லாம் அச்சு எடுத்துட்டு வந்துச்சு. அண்ணா இதை மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த பஞ்சமர் நிலம் இருக்குல்ல, இந்த நிலத்துல நம்ம இடத்துல வீடு கட்டும்போது ஐயா பெருமகனார் கருணாநிதி அவர்கள் போட்ட இதை பாருங்க, ஆதி ஆந்திர சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு வீட்டு மனைகள் வழங்கி அதை குடிமனை பட்டா வழங்கிடணும். நில உரிமை பத்திரம் பட்டா வழங்கிரு ஆதி ஆந்திரர்களுக்கு. ஆதி தமிழ் குடிகளுக்கு வீட்டு மனை பட்டா கொடுக்காத, நில உரிமையை கொடுக்காத, குடியிருப்புகளை கட்டி வாடகைக்கு விட்டுரு. ஏய் இதுக்கு எல்லாம் கிட்ட வாப்பா, இந்த குவார்டர்ஸை கட்டி எங்களுக்கு வாடகை விட்டு, ஏன் நிலம் எனக்கு உரிமையா இருக்கக்கூடாதுல்ல? என் நிலத்தை எடுத்த அயோக்கிய பையன் எனக்கு வீடை கட்டி வாடகைக்கு விட்டுவிட்டு, ஏன்னா வாடகைக்கு வந்த பயலுக வாடகைக்கு வந்த பயலுக எங்களுக்கு வாடகைக்கு விட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கான். அப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன், வரலாற்றிலே இப்போதான் நீ முதல் முறையா ஒரு எதிரியை பாக்குற. நீ விட்டு போயிடும் மட்டும் நினைக்காத. நீ இந்த நிலத்தை எப்பாடுபட்டாவது மீட்போம், இதற்காகவாவது அரும்பாடுபட்டு நாங்கள் அதிகாரத்தை பிடிப்போம். இங்க சேர்ந்து இருக்கிறவன்லாம் சும்மா என்ன இந்த சாதி கட்சி சின்ன கட்சி நினைக்காத. ஒவ்வொருவனும் பெரும் படை தளபதிகள், போர்ப்படை தளபதிகள். அவர்கள் என்னோடு நிற்கவில்லை, என் உடன் பிறந்தார்கள் என்னோடு நிற்கவில்லை, என் அப்பன் மணிவரசன் என்னோடு நிற்கவில்லை. நாங்கள் கொண்டிருக்கிற உயர்ந்த லட்சியத்தோடு நிற்கிறார்கள், நோக்கத்தோடு நிற்கிறார்கள். எங்கள் இலக்குக்காக இணைந்தவர்கள், இனமாக இணைந்தவர்கள், இனத்தின் மானத்திற்காக இணைந்தவர்கள். எதற்கு அஞ்ச போறதில்லை. எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கேட்டாரு, இந்த மாதிரி ஒண்ணு சொல்றேன், கூட்டத்திற்கு காசு கொடுத்தால் தான் கூட்டம் வரும். இந்த கட்சியின் தலைவர்களுக்கு எந்த தலைவனையும் பார்க்க மக்கள் தானாக வீதிக்கு வருவதில்லை, யாவனையும் பார்க்க வராது. உங்கள் உடன் பிறந்தவன் உங்கள் மகன் சீமானை பார்க்க வருவார்கள். காரணம் என்ன? காரணம் என்ன? அவன் தலைவன் என்று இல்லை, அவன் தன் மகன், தன் உடன் பிறந்தவன், தன் சித்தப்பன், தன் பெரியப்பன், தன் மாமன், தன் பேரன் என்று பார்க்க வருவார்கள். அவன் எனக்கானவன், எனக்கான குரலாக அவன் பேசுவான். நான் எண்ணுவதை, நான் பேச நினைப்பதை அவன் அஞ்சாமல் பேசுவான். அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு பயப்படாமல் பேசுவான். எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் எங்களுக்கு போதித்தது போல உண்மையை பேசு, உரக்க பேசு, உறுதியாக பேசு, இறுதி வரை பேசு, நீயே உண்மையான வீரன் என்று சொன்னதை போல உரக்க பேசுகிறோம், உண்மையை பேசுகிறோம். அதனால என்னை பார்க்க வருவான். மற்ற கட்சி தலைவர்கள் மாநாடு போடுவார்கள், பார்ப்பாய் காணொலியிலே எல்லோரும் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஒன்பது மணி ஆனவனை தலைவர் பேச ஆரம்பிக்கும் போது கூட்டம் கலைந்து போய்விடும், நாற்காலியை பெற்று பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் உங்கள் மகன் பேச ஆரம்பிக்கும் போது எங்கு நிற்பானோ தெரியாது. என் குரல் என் அன்பு சொந்தங்களை என்று காற்றில் கரைந்த உடனே எங்கிருந்து வந்து கொடுவானோ தெரியாது. நான் பேச்சை முடித்து நன்றி வணக்கம் சொல்லுகிற வரை அசையாமல் நிற்பான். காரணம், ரத்த உறவு, இன உறவு, லட்சிய உறவு, குடும்ப உறவையும் தாண்டி ஏற்றுக்கொண்ட கொள்கை உறவு நிற்பான். தமிழ் பேரினத்தின் வரலாறு, தமிழர்கள் ஒன்று திரண்டார்கள், நின்றார்கள், வென்றார்கள் என்ற பதிவுதான் வரும். அந்த திமிரில் அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் பஞ்சமர் நிலம் மீட்பு, பைந்தமிழர் உரிமை மீட்பு. ஆதி தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது. ஏ இவங்களை ஒரே வார்த்தை, இவங்களை ஒழிக்கணும். எதுக்கு இவ்வளவு பேர் சேர்ந்து கத்துறாங்க? ஒரே வார்த்தை, முடிக்கணும்.
ஸ்டாலின் தான் வராரு, இப்படி எல்லாரும் போறாரு, இதுதான் இதுதான் மக்களோட முடிவு. இப்ப மக்களோட முடிவு முடிக்கணும். நீ என்ன வேணாலும் போடு, என்ன குத்து ஓட்டுக்கு ஐயாயிரம் கூட கொடு, ஒன்னும் செய்ய முடியாது. இப்ப அவர் உட்கார்ந்துருக்கிற இடம் யார் கொடுத்தது தெரியுமில்ல? உன்னால் நம்ப முடியுதா? நாம கொடுத்ததான். ஏன் நீ நம்ப மாட்டா? அறுபத்தி மூணு இடத்தில் இருபத்தி ஒன்னில் தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானித்தது நாம் தமிழர் கட்சி. முப்பத்தைந்து இடங்களுக்கு மேலாக ஐயா எடப்பாடி பழனிசாமி பின்னடைஞ்சு ஐயா ஸ்டாலின் முன்னூறு நானூறு ஐநூறு ஓட்டுகளில் வெற்றி பெற்று முதலமைச்சராக காரணம் நாம் தமிழர் கட்சி. இவர் ஐநூறு ஓட்டில் தோற்கிறார், நாம் பதினைந்தாயிரம் வாக்கை வச்சிருக்கிறோம். இவர் இருநூத்தி தோற்கிறார், இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வைத்திருக்கிறோம். அப்பவும் சொன்ன இப்பவும் சொல்றேன், சிவதாண்டவத்தை நீ பார்த்திருப்ப, சீமான் தாண்டவத்தை நீ பார்த்திருக்க மாட்ட. இன்னொரு ஆறு மாசம் பொறு. சாதிவாரி கணக்கெடுப்பு இவர்கள் எடுக்க மாட்டார்கள், பஞ்சமி நிலத்தை இவர்கள் மீட்க மாட்டார்கள். பிறகு எதற்கு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் சீமான்? இவர்கள் எடுக்க மாட்டார்கள், நாம் எடுக்க வேண்டும். அதற்காக உங்கள் மதிப்புமிக்க வாக்கை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். அதிகாரம் மிக வலிமையானது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. உங்கள் பிள்ளைகள் எல்லா துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அந்த ஆட்சி அதிகாரத்தை அடைவது ஒன்றுதான் எல்லா துன்பத்திற்குமான விடிவு என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. நேரம் குறைவாக இருக்கிறது. உறுதியாக நாம் வெல்லுவோம், நம் உரிமைகளை எல்லாம் மீட்போம், காப்போம். குறிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தமிழ் குடிகளுக்கு உரிய உரிமையை கொடுப்போம். அது தமிழ் குடிகளுக்கு மட்டுமல்ல, நாயுடுவா, ரெட்டியா, தெலுங்கு செட்டியாரா, எல்லார் குடிகளையும் எண்ணி அவரவருக்குரிய இடஒதுக்கீடை கொடுப்போம். பிற மாநிலங்களில் நம்மை நிராகரித்து வைத்திருக்கிற பிற மாநிலங்களிலும் கோரிக்கை வைத்து நமக்கு உரிய இடஒதுக்கீட்டை பெறுவோம். அதை போலவே ஆதி தமிழ் குடிகளின் சொந்தமான நமக்கு உரிய நிலத்தை, பஞ்சம நிலத்தை பனிரெண்டு லட்சம் ஏக்கரை மீட்போம். ஒரு உறுதியை என் உடன் பிறந்தார்கள் ஏற்க வேண்டும். இந்த நிலத்தை, நம் சொந்த நிலத்தை மீட்க முடியாத நாம் எந்த நிலத்தை மீட்கப் போகிறோம் என்கிற உறுதியை நீங்கள் ஏற்க வேண்டும். இந்த நிலத்தையே தாய் நிலத்தில் பனிரெண்டு லட்சம் ஏக்கரை மீட்க முடியாத நாம் ஈழ தாயகத்தை எப்படி மீட்போம் என்ற கேள்வியை நீங்கள் எழுப்பி பார்க்க வேண்டும். நிலத்தை இழந்தால் வளத்தை இழப்போம். நிலத்தை இழக்கக்கூடாது. உன் இடத்தினை உறுதி செய், உன் இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். நாம் நம் இடத்தினை உறுதி செய்ய வேண்டும். நிலமற்ற ஏதிலிகளாக இருப்பதால் நமக்கு இன்னும் பிரச்சனைகள்.